இறைவனுக்கு வணக்கம். திருவாதிரை நட்சத்திர பலன்கள் கூறப்படுகிறது. 12/6/2024 வரை உள்ள காலகட்டமானது வதையின் காலமாக உள்ளதால் நண்பர்களினால் பலவிதமான இடைஞ்சல்கள் ஏற்பட்டு வதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல கஷ்டங்கள் ஏற்படும். நன்மைகள் ஏற்படுவதை விட தீமைகள் அதிகமாக இருக்கும். பேங்கில் லோன் போட்டிருந்தால் கடன் வாங்கியவர்களுக்கு கடன் கட்டுவதில் வெகு சிரமம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டங்கள் மட்டுமே இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கஷ்டமான காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 13/6/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள இந்த இடைப்பட்ட காலமானது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் எதை தொட்டாலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். தொழில் சிறக்கும், வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதனால் வெகு சிறப்பான லாபங்கள் கிடைக்கும். தெய்வ திருப்பணிகளில் ஈடுபட்டு கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆசாரியத்துவம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தலைமை பொறுப்பு பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதை தொட்டாலும் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் முழுமையாக உண்டு. இந்த காலகட்டங்களில் தெய்வ திருப்பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதே போன்று இந்த இதில் எடுத்துக்கிட்டோம்னா நவரத்தின சேர்க்கைகள் கிடைக்கும். ரிஷியின் வழிபாடு பெருக வாய்ப்புகள் உண்டு. முருகனுடைய வழிபாடும் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேன் வியாபாரம், கடலை வியாபாரம், சீரகம் போன்றவை வியாபாரமோ விவசாயம் செய்பவர்களுக்கு அனைவருக்கும் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது. எவ்வளவு லாபங்கள் வந்தாலும் அவை சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான காலகட்டமாக இருந்தாலும் இதில் நரம்பு சார்ந்த பிராபலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பாதிப்புகளானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நரம்பு சார்ந்த பிராபலங்கள், உடல் ஆரோக்கியம் கெடுதல், சிலருக்கு கிட்னி பாதிப்புகள் ஏற்படுதல், இது போன்றவை ஏற்பட்டாலும் குரு சிறப்பாக உள்ள காலகட்டமாக உள்ளதால் அந்த 12/6/2024 தேதியை தாண்டிவிட்டால் அவர்களுக்கு அனைத்து நோயும் குணப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்ற வகையில் 13/6/2024 5/4/2025 வரை உள்ள காலகட்டமானது எதை தொட்டாலும் பொன்னாகும் காலமாகவே கருதப்படுகிறது. எனவே இதில் தெய்வ பலம் முழுமையாக உள்ள காலகட்டமாகும். இதில் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் அவை தெய்வ வழிபாட்டினாலும் நவீன மருத்துவத்தினாலும் இவை சீர் செய்யப்பட்டு உடல் ஆரோக்கியங்கள் நன்மையாகவே இருக்கும். சிறப்பாகவே உடல் ஆரோக்கியங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாகவே இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கருதப்படுகிறது.